ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய் இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம், அதை சார்ந்த பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்கி உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிட ஒரு அருமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் யாருக்கு எப்போ எந்த நோய் வரும்னே சொல்ல முடியாது. இப்போல்லாம் நிறைய பேர் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நரம்பு பலகீனம், நரம்பு அடைப்பு, வலி, அது மட்டும் இல்லைங்க சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி பிரச்சனைகள்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க நிறைய பேருங்க. நம்ம உடல் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளால் சூழப்பட்டது தாங்க. அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நரம்பு அப்படின்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் தாங்க. இந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் அந்த நரம்பு இருக்குங்க. அதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நீண்ட நரம்புன்னு வந்து சொல்லலாங்க. இந்த நரம்புல ஏதாவது அடைப்பு, பலகீனம், அப்புறம் வீக்கம் உண்டாயிருக்கும் போது பிடிப்பும் உண்டாயிருக்கும் பார்த்தீங்களா. அப்போது பார்த்தீங்கன்னா கால் மரத்து போய் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது முழங்காலுக்கு பின் பகுதியிலிருந்து கணுக்காலில் வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு நரம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த சிம்பிளான நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுற இந்த சிம்பிளான ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இந்த ஒரு ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அனைத்து விதமான நரம்பு எலும்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதுங்க. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதுங்க. ஒரு ஏலக்காய் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காயில் உள்ள சத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல உள்ள நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க. இந்த ஒரு ஏலக்காய் நரம்புகளை உண்டான அடைப்பு, பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு வலு சேர்க்கும், நரம்பு வீக்கத்தை குறைக்குங்க. நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது ஏலக்காய். இந்த ஏலக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது எலும்புகளையும் மூட்டுகளையும் பலமாக்கும், பலகீனத்தை போக்கி எலும்புகளுக்கு உறுதித்தன்மையை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் நிறையவே இருக்குதுங்க. இந்த ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே நார்ச்சத்து, வலி நிவாரண பண்புகள் இருக்குது, விட்டமின் சி சத்தும் இருக்குது. இது எல்லாமே நரம்புகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டாலே போதும், அது உங்களுக்கு நரம்பு, எலும்பு, மூட்டு சார்ந்த எல்லா பிரச்சனைகளையும் போக்கிருங்க. அடுத்து இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மேலே உள்ள வந்து தோலை நீக்கிருங்க.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா இஞ்சிலையும் நார்ச்சத்து, விட்டமின் சி, வலி நிவாரண பண்புகள், கால்சியம் சத்து இருக்குதுங்க. பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் இருக்குதுங்க. இதில் உள்ள வலி நிவாரண பண்புகள் நரம்புகளில் உண்டான வலியை உடனடியாக போக்கிருங்க, வீக்கத்தையும் குறைக்கும். அதே மாதிரி இந்த இஞ்சி நரம்புகளில் படிஞ்சுள்ள அந்த நச்சு கிருமிகளையும் கெட்ட கொழுப்புகளையும் வெளியேற்றிரும். நரம்புகளில் கெட்ட கொழுப்பு படியும் போது ரத்த ஓட்டம் சீராக நடைபெறாதுங்க, ரத்த ஓட்டம் தடைப்படும். ரத்த ஓட்டம் நல்லா இல்லை அப்படின்னாலே உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதை குணமாக்கத்தான் இந்த சூப்பரான இயற்கையான ரெமடியை நம்ம எடுக்க போகிறோம். இந்த மூலிகை பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து மூலிகை பொருள் தான். இது நரம்புகளில் உண்டான அடைப்பை உடனடியாக வந்து உங்களுக்கு போக்கி கொடு போக்கி கொடுக்கக்கூடியது. உங்களுடைய நரம்புகளை வலுப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு பிடிப்பு, சுளுக்கு, தசைப்பிடிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, நல்ல ஒரு நிவாரணம் தடுக்கக்கூடிய தன்மைனா இந்த இஞ்சிலையும் ஏலக்காயிலையும் இருக்குங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இன்ச் அளவு இஞ்சி அதையும் லை லைட்டாக தட்டி போட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, கால் டம்ளர் அளவுக்கே வந்து தண்ணி ஊற்றி இந்த ரெண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த கால் டம்ளர் அளவுக்கு போட்டு அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு இந்த ரெண்டு ஏலக்காய், ஒரு இன்ச் அளவு இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்புறமா வந்து நீங்கள் ஒரு டம்ளர் பால் ஊற்றணுங்க. ஏன் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா, ஃபஸ்ட்லேயே பால் ஊற்றிட்டீங்க அப்படின்னா இஞ்சியும் ஏலக்காயும் வந்து பாலை வந்து தெரிஞ்சிரும் பால். அதுக்காக வேண்டி நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அப்புறமா பால் ஊற்றுனீங்கன்னா தெரியாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அப்புறமா பால் ஊற்றிக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்பு, வீக்கம், வலியை உடனடியாக குணமாக்கும். நரம்புகளில் ஏதாவது வீக்கம் இருந்தாலும் அதை அதையும் உடனடியாக வந்து குணப்படுத்துகிற தன்மை இந்த இஞ்சிலையும் ஏலக்காயிலையும் இருக்குங்க. அதே மாதிரி இடுப்பில் இருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள வலியை வந்து குணமாக்கக்கூடியது இந்த ரெமடி. பெரும்பாலும் நைட்டு தான் சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனை வரும். காலை அசைக்க கூட முடியாத மாதிரி பயங்கரமான வலி இருக்கும். அதனால் இந்த ரெமடியை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், நரம்பு பலகீனம் இந்த மாதிரி வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாகும். இந்த ரெமடியை வந்து நீங்கள் தொடர்ந்து ஏழு நாளைக்கு எடுத்துக்கிட்டாலே போதும், நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ரொம்பவே நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இஞ்சியும் ஏலக்காயும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.